ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஆப்பிளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அக்கா, இன்னைக்கு நான் வந்து ஆப்பிளை பற்றி சொல்ல போகிறேன். டெய்லி நீங்கள் சொல்கிறீங்களே, இன்னைக்கு ஆப்பிளை பற்றி நான் சொல்ல போகிறேன். உனக்கு அதெல்லாம் பற்றி தெரியுமா? உனக்கு திங்க மட்டும் தானே தெரியும், இதெல்லாம் உனக்கு தெரியுமா? சொல்லு சொல்லு, யார் சொன்னா என்ன, எல்லாருக்கும் நல்லது சொல்கிறதா முக்கியம். டெய்லியும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம டாக்டர்கிட்டே போக தேவையில்ல தெரியுமா? அப்போ ஆப்பிள் சாப்பிட்டா போதுமா, எந்த பிரச்சனையும் வராதா? நீ என்னமோ ஆப்பிள் சாப்பிட்டா போதும்னு சொல்கிற. அப்படி இல்லைக்கா, இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இனிமேல் சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நூற்றி நாற்பது கிராம் எடை கொண்ட ஒரு ஆப்பிளில் வந்து தொண்ணூறு கலோரிகள் வந்து இருக்கு. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் வந்துட்டு குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணுது. ஆப்பிளில் வந்து வைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து நிறையா இருக்கு. இது வந்துட்டு நம்மளுக்கு இதயத்துக்கு வர நோய், புத்து நோய், இந்த பாத்ரூம் வந்துட்டு அடிக்கடி போயிட்டே இருக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நம்ம யூரின் போகிற சிறுநீரக கோளாறு, அப்புறம் வந்து ரத்த அழுத்தம், இதெல்லாம் வந்து சரி பண்ணுது. ஆப்பிள் இருக்கிற சத்தெல்லாம் வந்து இரும்பு, புரோட்டீனு, கொழுப்பு, பாஸ்பேட், சர்க்கரை, பொட்டாசியம், சோடியம், பெக்டிகன், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற வந்து சத்தை வந்து அதிகமாக்கும். அப்புறம் வந்துட்டு மேலிக்கூரியாங்கிற அமிலம் வந்து உயிர் சத்து இருக்குது. பி ஒன் பி டூன்னு அந்த சத்து இருக்குது. ஆப்பிள் சாப்பிட்டோம்னா ரத்த சோகை வந்து நம்மளுக்கு வந்து சரியாயிரும். அப்புறம் ரத்த ஓட்டம்லாம் வந்து அங்கங்கே ஸ்டாப் ஆகி நிற்கிற மாதிரிலாம் இருக்காது, நல்லா சீராக நமக்கு போகும். அப்புறம் வந்து தேவையில்லாத கொழுப்பெல்லாம் வந்து இது குறைச்சிரும். இதில் வந்து ஹெச்டிஎல் வந்து அதிகரிக்கும். அப்புறம் வந்து சோடியம் வந்து குறைக்கப்பட்டு ரத்த அழுத்தம் வந்து நல்லா குறைஞ்சிரும். அதிக ரத்த போக்கை வந்து இதுக்கு வந்து தடுக்கும். ஏய் நெட்டச்சி, பார்க்கறது தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா உனக்கு இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கியா? உனக்கு இவ்வளோ பற்றிலாம் கிடையாது. ஒருத்தவங்க பார்க்கறதுக்கு எதுவும் தெரியாதவங்க மாதிரி இருந்தாங்கன்னா அப்படிதான் எடை போடக்கூடாது, அவங்களுக்கும் எல்லாம் தெரியும். சரி சரி, இன்னும் பெரிய பொண்ணு, உனக்கு என்ன என்னன்னு தெரியுமோ எல்லாம் சொல்லு. அப்புறம் ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நரம்பு மண்டலத்துக்கும் மூளைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு சத்து மாதிரி கிடைக்கும். அப்புறம் வந்து செரிமான மண்டலம் அதெல்லாம் வந்து சீராக செயல்படுறதுக்கு வந்து கால்சியம் அதெல்லாம் உடல்ல வந்து சேமிக்குது ஆப்பிள் வந்துட்டு. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் வந்து சுரப்புக்கு வந்து உதவுது. அப்புறம் இன்சுலின் வந்து சுரப்பு நடைபெறுது, நல்லா வந்து நம்ம உடம்புல வந்து எல்லா எல்லா பொருளையும் வந்து செயல்பட வைக்குது. அப்புறம் வந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரை வந்து அளவை வந்து குறைச்சி விடுது. சோடியம் உப்புலாம் வந்து பயன்படுது. போக அதிகப்படியாக சேராம நம்மளை வந்து பாதுகாக்குது. நம்ம உடம்புல வந்து எந்த கெட்ட கொழுப்பையும் வந்து சேராம வந்து ஆப்பிள் வந்து பாதுகாக்குது. ஆப்பிள் வந்து நம்ம வந்து இதயத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை வருது இல்ல, அவங்களுக்குலாம் வந்து ஆப்பிள் கொடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியா இருப்பாங்க. அப்புறம் வந்து கை கால் அதிகமாக அந்த நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரிலாம் வராது, நல்லா தூக்கம் வரும் ஆப்பிள் சாப்பிட்டோம்னா. சின்ன பிள்ளைங்களாம் வந்து சீக்கிரமா ஹைட் ஆயிடுவாங்க, எலும்புலாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், பல்லுலாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், இந்த ஈறுகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் ஆப்பிள் சாப்பிட்டோம்னா. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக வந்து என்ன சொல்றது, வயிற்று போக்கு, அதாவது வந்துட்டு பாத்ரூம் நிற்காம போணுச்சு அப்படின்னா ஆப்பிள் பழத்தை வந்து நீங்கள் வந்து வேக வச்சு நல்லா மசிச்சு அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக சரியாயிரும். ஆப்பிள் வந்து டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த நோயும் நம்ம பக்கத்தில் வர விடாது. அப்புறம் வந்து பாத்ரூம் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக போகிறதுக்கு வந்து உதவும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொழுப்பெல்லாம் வந்து நல்லா குறைச்சி விடும், புத்து நோயெல்லாம் வராமல் தடுக்கும். நம்ம எலும்பெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வந்து ஆப்பிள் வந்து உதவுது. சரிங்களா?
நம்ம சிறுகுடல் பெருங்குடல்லாம் வந்து ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நல்லா வேலை செய்ய வைக்குமா, அதான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்றோம் அப்படின்னா டெய்லி நம்ம காலைல ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து எனர்ஜியா இருக்கும். ஏ நட்டச்சி, பார்த்தா நீ இப்படி இருக்க, சோடா இப்படி போட்டுட்டு. பரவாயில்ல பரவாயில்ல, உனக்கும் புத்திக்குள்ள நிறையா இருக்கு. நானும் இனிமேல் பேசுறேன் பாரு, நானும் தெரிஞ்சுட்டு வந்து உங்க நீங்க மட்டும் தான் பேசுவீங்களா? நானும் பேசுவேன். பேசு பேசு, யார் வேணான்னா மக்களுக்கு நம்ம நல்லது சொல்றது எல்லாரும் கேட்கணும், அவ்வளவுதான். எப்படிக்கா என்னோடது ஆப்பிளை பத்தி நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? நல்லதுதான் பெரிய பொண்ணு, நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறல்ல, சந்தோஷம் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஆப்பிளை பற்றி பார்த்துட்டோம். நாளைக்கு ஒரு பழத்தில் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எங்கள் சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்ல பின் பண்ணுங்க. Okay bye.